தாழ்வு மனப்பான்மை ஏன் வருது, எப்படி வருது அப்படின்னா, எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய அடிப்படையான திறமைகள் இருக்குது. எல்லாருக்குமே கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பேசுகிறது எல்லாருக்கும் தெரியணுமா? இப்போ பேச தெரிலன்னா தாழ்வு மனப்பான்மை வரும். இப்போ பேச தெரிலன்னா பேசுகிறேன், இல்லை பேச தெரிலன்னா பேசுகிறாரு, வாயில் நிறைய கெட்ட வார்த்தை வருது, எங்கேயா போனால் வம்பு எடுத்துகிட்டு வருவார் அப்படின்னா அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஏன்னா நம்ம வாயில் நமக்கு பேச தெரியாமல் நம்ம பிரச்சனைகளை உண்டு பண்ணுறோம், நிறைய பகையை சம்பாதிக்கிறோம், நமக்கு பாதுகாப்பு இல்லை, எங்கேயா போனால் யாராவது ஒருத்தர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன் நம்ம இப்படி பேசுகிறோம் அப்புறம் அப்படின்னா தப்பு தப்பாக பேசினாலும் அதனால் பேசுகிறதுங்கிறது வாயை திறந்து பேசிட்டாலே அவருக்கு தன்னம்பிக்கை வந்துடுது. பாதுகாப்பாக பேச தெரிய வேண்டும், உறவுகளை பாதுகாக்க தெரிய வேண்டும், நண்பர்களை பாதுகாக்க, நட்பை பாதுகாக்கணும், நட்பை மேலும் நண்பர்களை உருவாக்கும் விதமாக நம்ம பேசணும். அந்த மாதிரி பேசினா தான் நமக்கு தன்னம்பிக்கை வரும். அப்போ அடிப்படையில் பேசுவது என்பது அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான திறமை, இயற்கையான அடிப்படையான திறமை. சாப்பிட்ற மாதிரி தான் எல்லாருக்கும் சாப்பிட தெரியல, அது மாதிரி பேசவும் தெரிஞ்சிருக்கணும். பேச தெரில அப்படின்னா தப்பு தப்பாக பேசுகிறாரு அப்படின்னா அவருக்கு எதாவது அவரோட போனாலே பிரச்சனை ஆகிடும் அப்படின்னா அவருக்கே தாழ்வு மனப்பான்மை. நமக்கு பேச தெரில, நம்ம எங்கே போனாலும் பிரச்சனை ஆகுது, நம்மளை குறை சொல்கிறாங்க, அப்போ தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போது உறவுகளை பாதுகாக்கும் விதமாக, உறவுகளை மதிக்கும் விதமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். அப்புறம் வந்து பாட தெரிஞ்சிருக்கணும், ஆட தெரிஞ்சிருக்கணும், காதலிக்க தெரிஞ்சிருக்கணும், நேசிக்க தெரிந்திருக்க வேண்டும், அன்பு செலுத்த தெரிந்திருக்க வேண்டும். அன்பு செலுத்தவே தெரியல உனக்கு, நேசிக்கவே தெரியல அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நம்மளை யாரும் நேசிக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கும் யாரையும் நேசிக்க தெரியல, நீ எப்போ பார்த்தாலும் பணம் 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 தொழில் தொழில்னு அலையிற அப்படின்னா உனக்கு நேசிப்பதற்கே நேரம் கிடைக்கல அப்படின்னா உனக்கு நேசிக்க தெரியலன்னு தான் அர்த்தம். நீ அதற்காக நேரத்தை செலவிட்டால் தான், அதுவும் ஒரு பயிற்சி தான். நீ நேரத்தை செலவிட்டு அன்பு செலுத்துவதற்காக, நேசிப்பதற்காக, குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பதற்காக நீ நேரத்தை செலவழிக்கணும். அப்போ தான் உனக்கு அந்த திறமை, இயற்கையாகவே இருக்கக்கூடிய திறமை என்பது, அதற்காக நீ நேரத்தை செலவழித்து பயிற்சி பெற வேண்டும். பயிற்சி பெற்றால்தான் அந்த திறமை உனக்கு வளரும். பிறரை நேசிப்பதற்கு உனக்கு தெரியணும், இது அடிப்படையான திறமை. அந்த திறமை இல்லை, நான் எப்போ பார்த்தாலும் பணத்தை தேடி உழையிறேன், நாள் முழுதும் அந்த கடையிலே வேலை பார்க்குறேன், இரவானா எல்லோரும் தூங்கிடுவாங்க, நான் தூங்கிடுவேன், பொழுதுன்னைக்கு விடிஞ்ச உடனே கிளம்பி போயிடுவேன், அப்போ எனக்கு அந்த திறமைக்கு வாய்ப்பே இல்லை. எப்படி பேசுகிறது, எப்படி குழந்தைகளிடம், மனைவிடம், கணவனிடம் எப்படி பேசுகிறதுன்னு எனக்கு தெரில. இப்போ அப்படி உட்காந்து சாவகாசமாக பேசியே ரொம்ப நாளாச்சு. இந்த கடையை உருவாக்குனதுலேருந்து காலையில் எழுந்துச்சு போனால் நைட்டு தான் வீட்டுக்கு வரேன். அந்த மாதிரி இருக்காங்கன்னா பேசுகிறது அந்த திறமையே அவங்களுக்குள்ளே வளராது. இயற்கையாகவே இருக்கக்கூடிய திறமையை கூட அவங்களால வளர்த்துக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் எல்லா தாழ்வு மனப்பான்மை, நீ நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா அவனுக்கு தன்னம்பிக்கை வந்துடுது. நிறைய இப்போ எப்போ பார்த்தாலும் பணத்தையே சம்பாதிச்சிட்டு இருக்கிற, விளையாடுறதே கிடையாது, ஆடுறதே கிடையாது, டான்ஸ் ஆடுறது தெரியல எனக்கு, டான்ஸ் ஆட தெரியலன்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், தன்னம்பிக்கை வராது. டான்ஸ் ஆட தெரிஞ்சால் அப்போ நீ எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் உனக்கு டான்ஸ் ஆட தெரில அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நீ எவ்வளோ தான் பணம் சம்பாதிச்சாலும் உனக்கு ஒரு பாட்டு பாட தெரில, ஒரு கதை சொல்ல தெரில, ஒரு ஓவியம் வரைய தெரில, ஒரு கவிதை எழுத தெரில அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். எவ்வளோ தான் பணம் உன்கிட்ட இருந்தாலும் நீ உனக்கு நேசிக்க தெரில, ஒரு அன்பாக எப்படி பேசணும்னு தெரில, ஒரு கணவன்கிட்டயோ மனைவிட்டோ எப்படி அன்பாக பேசணும், குழந்தைகள்கிட்ட எப்படி அன்பாக பேசணுன்னே தெரியல நண்பரிடம் எப்படி ஒரு நட்பாக பழக வேண்டும் என்பது உனக்கு தெரியவில்லை, எந்நேரமும் நீ பணம் பணம்ன்ட்டே ஓடுற அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதனால் பணமும் நமக்கு தேவை. அதே நேரத்தில் இவர் வேலைக்கே போக மாட்டேங்கிறாரு அப்படின்னா அப்போ அதுவும் தாழ்வு மனப்பான்மை. ஆக எல்லாமே சரிசம விகிதத்தில் நமக்கு இருக்க வேண்டும். நிறைய திறமைகள் அடிப்படையில் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். சமைக்க தெரிஞ்சிருக்கணும், அப்போ சமைக்க தெரிஞ்சிருக்கணும், பாட தெரிஞ்சிருக்கணும், ஆட தெரிஞ்சிருக்கணும், விளையாட தெரிஞ்சிருக்கணும். விளையாட தெரிஞ்சிருந்தால் மட்டும், சின்ன வயசில் எனக்கு நல்லா விளையாடுவாங்க சின்ன வயசில், அது தினம் தினம் தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி நீங்கள் விளையாண்டாதான் அது இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி சமைச்சாதான் இன்றைக்கி உங்களுக்கு அந்த திறன் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். என்றைக்கோ சமைச்சிங்க, அன்றைக்கி அந்த திறமை உங்களுக்குள்ளே இருக்குது, அதை வச்சு நீங்கள் ஓட்டிட முடியாது. என்றைக்கோ வேலை பார்த்தீங்க, என்றைக்கோ சம்பாதிச்சிங்க, அப்போ அது இன்றைக்கி உங்களுக்கு எப்படி தன்னம்பிக்கை தரும்? இன்றைக்கி சம்பாதிக்கணும். என்றைக்கோ சாப்பிட்டீங்க, என்றைக்கோ நிறைய சாப்பிட்டுட்டீங்க, வயிறு முட்டை, அது மட்டும் அது அப்போ அந்த இது உங்களுக்கு இன்றைக்கி எப்படி தன்னம்பிக்கை தரும்? இன்றைக்கி சம்பாதிக்கணும், இன்றைக்கி சாப்பிடணும், இன்றைக்கி வயிறு நிறையணும். ஆக இன்றைக்கான தன்னம்பிக்கைங்கிறது இன்றைக்கி நீங்கள் செஞ்சுருக்கணும். இன்றைக்கி ஆடி இருக்கணும், பாடி இருக்கணும், விளையாடி இருக்கணும், ஓடி இருக்கணும், குடும்பத்தோடு நேரம் செலவழிச்சிருக்கணும். என்றைக்கோ நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி, அப்போல்லாம் எனக்கு வேலை வெட்டி இல்லை, இன்றைக்கி பொழுதுன்னைக்கு இன்றைக்கி வேலை வேலைன்னு அலைகிறேன், இன்றைக்கி எனக்கு குடும்பத்தோடு சந்தோஷமாக இல்லை, அன்றைக்கி நான் சந்தோஷமாக இருந்தாலும் அதுவே உனக்கு தன்னம்பிக்கை எப்படி கொடுக்கும்? அப்போ தன்னம்பிக்கை பெறுவதற்கு நம்ம தினம் தினம் நமது பங்களிப்பு இருக்க வேண்டும். தினம் ஆட வேண்டும். ஒரு 5 நிமிஷமாக ஆடு, 5 நிமிஷமாக ஒரு கதை சொல்லு, 5 நிமிஷமாவது ஒரு ஓவியத்தை வர, ஒரு 5 நிமிஷமாவது ஒரு பாட்டு பாடு, ஒரு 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 மணி நேரமாச்சும் டெய்லி அரை மணி நேரமாச்சும் விளையாடு, ஒரு 20 நிமிஷம் யோகாசனம் பண்ணு. யோகாசனம் பண்ணோன்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். யாராவது கேட்டால் உனக்கு யோகாசனம்னா யோகாசனமா அது என்னங்க அப்படின்னு கேட்டால் அவனுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். எல்லாருக்கும் தெரியும், அப்போ எல்லோரும் சிரிப்பாங்க. எனக்கு சமைக்க தெரியாது, சாப்பிட தான் தெரியும். இன்றைக்கி சமைச்சியா? இல்லை, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் பேச்சுலராக இருந்தேன், வேலை தேடிட்டு, அப்போ நான் தான் சமைச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இன்றைக்கி உனக்கு தன்னம்பிக்கை கொடுக்காது. இன்றைக்கி நீ சமைச்சியா அப்படிங்கிறதான். இன்றைக்கி உனது அடிப்படையாக எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய திறமைகளை இன்று நீ பயன்படுத்தினாயா, அப்போ அது இன்றைக்கான தன்னம்பிக்கை. அது என்றைக்கோ சமைச்ச, என்றைக்கோ டான்ஸ் ஆடின, என்றைக்கோ விளையாடின, என்றைக்கோ வந்து நீ அன்பாக இருந்த அப்படின்னா அது அன்றைக்கோட முடிஞ்சு போச்சு. அந்த தன்னம்பிக்கை அன்னைக்கோட முடிஞ்சு போச்சு. என்றைக்கோ சாப்பிட்டேன்னா அது அன்னைக்கு தான், அன்னைக்கு உன் வயிறு நிறைஞ்சது, அன்னையோட அதன் பலன் முடிஞ்சு போச்சு. அப்போ இன்றைக்கி நாம் எப்படி சாப்பிட்றோம், இன்றைக்கி சுவாசிக்கிறோம், இன்றைக்கி சாப்பிட்றோம், இன்றைக்கி சமைக்கணும், நீ இன்றைக்கி டான்ஸ் ஆடி இருக்கணும், இன்றைக்கி டான்ஸ் ஆடி இருக்கணும், இன்றைக்கி பாட்டு பாடியிருக்கணும், இன்றைக்கி பிறரை நேசிக்கும் விதமாக பேசியிருக்க வேண்டும். அது மாதிரி இன்றைக்கி ஒரு கவிதை எழுதியிருக்கணும், இன்றைக்கி ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கணும். இதுதான் உனக்கு தன்னம்பிக்கை. அடிப்படையாக இன்றைக்கி நீ பேசியிருக்கணும், இன்றைக்கி மற்றவங்ககிட்ட அன்பாக பேசியிருக்க வேண்டும். அதுதான். அப்போது இந்த நாளைக்கு, இப்போ நாளைக்கான தன்னம்பிக்கை என்பது நாளைக்கு உனது கடமையை செய், நாளைக்கு பிறரிடம் அன்பாக பேசு, உனது உணவை நீனே சமைத்துக்கொள், உனது வீட்டை நீ தூய்மையாக வச்சுக்கோ, அது உனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். உன் வீட்டை எனக்கு சுத்தமாக வச்சுக்க தெரியாது, அது பாட்டு குப்பையாக கிடக்கும் அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும்.
அப்போ அதை நீ இன்றைக்கி செய்யணும். அன்னன்னைக்கு செஞ்சால் தான் அந்தந்தைக்கான தன்னம்பிக்கை ஏற்படும். அந்தந்தைக்கு சாப்பிட்டால் அந்தந்தைக்கு வயிறு நிறையிறது போல் தான் அந்தந்தைக்கு சில அடிப்படையான கடமைகளை நாம் செய்திருக்க வேண்டும். அடிப்படையான திறமைகள், ஆடுவது, பாடுவது, ஓடு, விளையாடுவது, கவிதை எழுதுவது, ஓவியம் வரைவது, கதை சொல்வது, பாடல் பாடுவது, இதெல்லாம் அடிப்படையான திறமை. யோகாசனம் பண்ணுறது, பிறரிடம் அன்பாக பேசுவது, குழந்தைகளிடம் அன்பாக, குடும்பத்தினரிடம் பழகுவது, அன்பாக பேசுவது, நண்பர்களிடம் பேசுவது, தோழிகளிடம் பேசுவது, பெரியவரிடம் பேசுவது, பெரியவர்களுக்கு பணிவிடை செய்வது, இது எல்லாமே இன்றைக்கு நாம் நேர்மையாக இருப்பது எல்லாமே அன்றன்றைக்கான தன்னம்பிக்கை பெறுவதற்கு அன்றன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அடிப்படையான கடமைகள். அதனால் வந்து அன்றன்றைக்கு நாம் செய்யணும். அன்றன்றைக்கு நமது திறமைகளை புதுப்பித்து கொள்ள வேண்டும். அன்றன்றைக்கு நம்முடைய கற்பனை திறன் எப்படி இருக்குது என சோதித்து பார்க்க வேண்டும். அப்போ அதன் மூலம் தான் நமக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். அந்தன்றைக்கு நான் எதுவுமே செய்யலை, வெறும் தொழிலை மட்டும் தான் செய்கிறேன் அப்படின்னா உனக்கு தாழ்வு மனப்பான்மை நிறைய ஏறிக்கிட்டே இருக்கும். வெறும் தொழில் சார்ந்த தன்னம்பிக்கை தான் உங்ககிட்ட இருக்கும். நான் தொழில் மட்டும்தான் செய்கிறேங்க, காலையில் வேலைக்கு போனால் அதோட 10 மணிக்கு தான் படுக்கிறேன், அது வரைக்கும் எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில். அப்போ உனக்கு தன்னம்பிக்கை என்பது ஒரு தொழில் சார்ந்த தன்னம்பிக்கை தான். யார்கிட்டையும் நட்பாக பேசலை, அன்பாக பேசலைன்னா அது உனக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அந்த தன்னம்பிக்கை இன்று உனக்கு கிடைக்கவில்லை. நீ சமைக்கவில்லை, உனது உணவை நீ சமைக்கவில்லை என்றால் இன்று உனக்கு சமையல் சார்ந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சமையல் சார்ந்த தன்னம்பிக்கை உனக்கு இன்று கிடைக்காது, இன்று உனக்கு இல்லை. இன்றைக்கு நீ வந்து ஓவியம் வரையவில்லை, கதை சொல்லவில்லை அப்படி என்றால் அது சார்ந்த அந்த படைப்பு சார்ந்த தன்னம்பிக்கை இன்று உனக்கு கிடைக்கவில்லை. இன்று அதற்கு பதிலாக இன்று அதை செய்யவில்லை என்பதால் அந்த படைப்பு சார்ந்த அந்த முயற்சி, ஓவியம், கவிதை, கதை சொல்லுதல், நடனமாடுதல், பாடல் பாடுதல், இது சார்ந்த முயற்சி நீ எதையுமே செய்யலை அப்படின்னா அது சார்ந்த தாழ்வு மனப்பான்மை உனக்குள் இன்று உருவாகி இருக்கும். அதனால் வந்து என்றைக்கோ நீ என்னவா வேணாலும் நீ இருந்துட்டு போ, இன்றைக்கி நீ எப்படி இருந்த அதுதான் முக்கியம். அன்னன்னைக்கு நீ எப்படி இருந்த, உனது திறமைகளை நீ புதுப்பித்து கொண்டே செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சுவாசிக்கிறோம். என்றோ நாம் சுவாசித்தோம், இன்று நாம் மூக்கை பொத்திக் கொள்ளலாமா? என்றோ நாம் சாப்பிட்டோம், என்றோ வயிறு நிறைந்தது, அது இன்றைக்கு உனக்கு உனது உடலுக்கு தெம்பை தருமா? கிடையாது. அதுபோல தான் தன்னம்பிக்கை என்பது தினசரி உணவுகள். நம்ம இந்த ஆடுறது அது உணவு. தன்னம்பிக்கை என்பது எப்படி ஏற்படும்னா, நீ டான்ஸ் ஆடினா தான் அந்த தன்னம்பிக்கை. டான்ஸுங்கிறது ஒரு உணவு, அந்த உணவை சாப்பிட்டா தான் உனக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு பாட்டு பாடினா அது ஒரு உணவு. வயிறு நிறையன்னா சாப்பிட்டா தானே தெம்பு கிடைக்குது. அதுபோல் தன்னம்பிக்கை என்பது உனக்கு ஒரு தெம்பு அப்படின்னா நீ டான்ஸ் ஆடி இருக்கணும், பாட்டு பாடி இருக்கணும், விளையாடி இருக்கணும், சமையல் செஞ்சிருக்கணும், உனது உணவை நீ சமைத்திருக்க வேண்டும், கவிதை எழுதியிருக்க வேண்டும், கதை சொல்லியிருக்க வேண்டும், அன்பாக பேசியிருக்க வேண்டும், காதலித்திருக்க வேண்டும், காமம், இது எல்லாமே தன்னம்பிக்கை தரும். இதெல்லாம் வயிறு நிறையிறது. வயிறு நிறைஞ்சாதான் அந்த தன்னம்பிக்கை என்கிற அந்த ஆற்றல் உனக்கு கிடைக்கும்.